சிவபெருமானுக்கு துளசி பயன்படுத்தலாமா என்ற கேள்வி பலருக்கும் இருக்கும். இதை தெளிவாக ஆன்மீக மரபு படி பார்க்கலாம். சிவபெருமானுக்கு துளசி இலை சமர்ப்பிக்கலாமா? ஒரு செடி, ஆனால் தெய்வமாக போற்றப்படுகிறது, அது துளசி. ஒரு இலை, ஆனால் சிவபெருமானின் மனதை கவரும் சக்தி கொண்டது, அது வில்வம். பல வீடுகளில் ஒரு சந்தேகம். துளசி எல்லா தெய்வங்களுக்கும் வைக்கலாமா? சிவபெருமானுக்கு துளசி சமர்ப்பித்தால் பாவமா அல்லது பரவாயில்லையா? இந்த ரகசியத்தை புராணமும் ஆன்மீக மரபும் என்ன சொல்கிறது என்பதை இன்று நாம அமைதியாக அறிந்து கொள்ளப் போகிறோம். பொதுவாக சைவ ஆகம வழிபாட்டு முறையில் சிவபெருமானுக்கு துளசி இலை முக்கிய ஆர்ச்சனை பொருளாக பயன்படுத்தப்படாது. சிவபெருமானுக்கு மிகவும் பிரியமானவை வில்வ இலை, வெள்ளை பூக்கள், அகில், சந்தனம், பால், தண்ணீர் அபிஷேகம். வில்வ இலை தான் சிவ வழிபாட்டின் பிரதானம் என்று சாஸ்திரங்களில் கூறப்படுகிறது. ஏன் துளசி அதிகமாக விஷ்ணு வழிபாட்டில் மட்டும்? துளசி தேவி மகாவிஷ்ணுவின் அன்பு சக்தியாக கருதப்படுகிறாள். அதனால் விஷ்ணு, கிருஷ்ணர், ராமர் இவர்களுக்கு இந்த துளசி இலை உகந்ததாக இருக்கும். துளசி தேவியின் தோற்ற கதை. பழைய புராணங்களில் துளசி ஒரு சாதாரண செடி அல்ல என்று கூறப்படுகிறது. அவள் ஒரு பக்தி மிகுந்த தேவியாக பூமியில் அவதரித்தாள். துளசி தேவியின் மனம் முழுவதும் விஷ்ணு பக்தி. அவள் தவம் செய்த இடம் புனிதமானதாக மாறியது. அவள் இருந்த இடத்தில் காற்று கூட தெய்வ மணம் வீசியதாக கதைகள் சொல்கின்றன. அவளின் பக்தியை கண்டு மகாவிஷ்ணு அருள் புரிந்து, என் வழிபாடு உன்னின்றி முழுமை அடையாது என்று வரம் அளித்தார். அதனால் தான் இன்று வரை விஷ்ணு பூஜையில் துளசி முக்கியம். சிவபெருமானின் வழிபாடு ஏன் வேறு? சிவன் யார்? அரண்யத்தில் தியானம் செய்பவர். அலங்காரம் இல்லாத யோகி. எளிமையின் உச்சம். அவருக்கு பிடித்தது வில்வ இலை, தண்ணீர், பால், சாம்பல். பெரிய அலங்காரம் அல்ல. சுத்தமான மனம் தான் சிவனுக்கு முக்கியம். வில்வ இலைக்கு பின்னால் இருக்கும் ரகசியம். புராணங்கள் கூறுவது. வில்வ மரம் பார்வதி தேவியின் சக்தி வடிவம். அதன் மூன்று இலைகள் சிவனின் மூன்று கண்களை குறிக்கும். அதனால் வில்வ இலை வைத்து வழிபட்டால் பாவங்கள் குறையும், மன அமைதி கிடைக்கும், கர்ம தோஷம் குறையும் என்று நம்பப்படுகிறது. துளசி மற்றும் சிவன் பற்றிய உண்மை. பலர் கேட்பார்கள், சிவன் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளும் கடவுள், அப்படியிருக்க துளசி ஏன் இல்லை? இதன் பதில் மிகவும் அழகானது. துளசி விஷ்ணுவின் அன்பு சக்தி. வில்வம் சிவனின் சக்தி. அதனால் மரபு என்ன சொல்கிறது என்றால், சிவ பூஜையில் வில்வம் முக்கியம். துளசி தவறு இல்லை, ஆனால் பிரதானம் அல்ல. வீட்டில் எப்படி பூஜை செய்யலாம்? வீட்டில் சிவலிங்கம் இருந்தால் தண்ணீர் அபிஷேகம் செய்யுங்கள். வில்வ இலை சமர்ப்பியுங்கள். ஓம் நமசிவாய ஜெபியுங்கள். துளசி இருந்தால் அதை விஷ்ணு அல்லது கிருஷ்ணருக்கு சமர்ப்பிக்கலாம். இது தெய்வங்களை பிரிப்பது அல்ல. அவரவர் வழிபாட்டு மரபை மதிப்பது. ஆன்மீக அர்த்தம். இங்கே ஒரு பெரிய உண்மை இருக்கிறது. தெய்வம் பொருளை பார்க்காது. பக்தியின் உண்மையை பார்க்கும். ஆனால் பழமையான முறைகள் நமக்கு ஒழுக்கம் கற்றுக் கொடுக்க உருவானவை.
சரியான முறையில் வழிபடும்போது மனம் ஒருமைப்படுகிறது. ஒரு வில்வ இலை மனமார வைத்து ஓம் நமசிவாய என்று சொன்னால், அது 1000 பூஜைக்கு சமம் என்று சித்தர்கள் கூறியிருக்கிறார்கள். தெய்வம் எதையும் கேட்காது. ஆனால் நாம் அறிந்து செய்யும் பக்தி தான் அருளை விரைவாக நமக்கு கொண்டு வரும். சிவன் அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். ஓம் நமசிவாய. பக்தி முக்கியம், ஆனால் ஒவ்வொரு தெய்வத்திற்கும் அவரவர் விருப்பமான பூஜை முறையை அறிந்து செய்தால் அந்த வழிபாடு இன்னும் பலன் தரும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் SDM in creative videos சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் நீங்கள் இதுவரை எப்படி வழிபாடு செய்தீர்கள் என்று காமெண்ட் செய்யுங்கள். அடுத்த ஆன்மீக கதையில் நாம் இணைவோம். நன்றி.